இதற்கு முன்பும் கொலைகள் நடந்தன. அதிமுக ஆட்சியில் இருந்தப்ப, எடப்பாடி ஆட்சியில் இருந்தப்பையும் கொலைகள் நடக்கத்தான் செய்தன. ஒரு நாளைக்கு 2 இடத்துலையாவது கொலை நடந்து கொண்டு தான் இருந்தது. பத்திரிகையை புரட்டினாலே தெரியும். அந்த போக்கு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதை தடுப்பதற்கு இங்கே தளபதி ஸ்டாலினுடைய அரசு இதை தடுத்து நிறுத்துவதற்கு இப்பொழுது பல ஆலோசனைகளை காவல்துறை அதிகாரிகளோடு மேற்கொண்டு அவர்கள் இதை போக்கினை தடுக்க வேண்டும் என்பதற்காக அரசு தக்க முடிவுகளை செய்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
அரசியல் தலைவர்களுக்கும் தொடர்ந்து அச்சுறுத்தல் இருந்துட்டே வருது. ஏற்கனவே திரு ஆம்ஸ்ட்ராங் வந்து கொலை செய்யப்பட்ட நிலையில அவங்களுடைய குடும்பத்துக்கும் வந்து இப்ப கொலை மிரட்டல் கொடுத்திருக்கிறாங்க. காவல்துறை பாதுகாப்பு போடுற அளவுக்கு வந்திருக்கு. ஜான் பாண்டியன் அவர்களும் வந்து எனக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாரு. அரசியல் தலைவர்களுக்கான பாதுகாப்பு எப்படி?
அரசியல் தலைவர்கள் பாதுகாப்பாக இருக்கிறாங்க. பாதுகாப்பு இங்கே தமிழ்நாட்டில் அரசியல் தலைவர்களுக்கு எல்லாம் இருக்கத்தான் செய்யுது. கொலைகள் நடப்பது அது ரொம்ப காலமாகவே தமிழ்நாட்டில் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. திருநெல்வேலி மாவட்டத்திலலாம் நிறைய கொலைகள் நடந்திருக்கிறது. ஆகையினாலே அரசு தன் கடமையை செய்கிறது. ஆனால் கூலிக்கு கொலை செய்கின்ற கூட்டத்தின் எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டே போகிறது.
அதே நேரத்துல போதைப் பொருட்களும் வந்து தொடர்ந்து கைப்பற்றப்பட்டு வருகிறது. அந்த சமூக அந்த நிகழ்ச்சியில
ஆமாம், போதை பொருள் தான் இந்த கொலைகளுக்கு ஒரு காரணங்களில் ஒன்றாக இருக்கிறது.
அதை தடுக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கிறாங்களா?
எடுக்கிறாங்க. இப்போ ஒரு 15 நாளாக கலெக்டர்கள், எஸ்பிகள் எல்லாரோடையும் முதலமைச்சர் தொடர்பு கொண்டு இதை தடுத்து நிறுத்துவதற்காக அவர் முழு முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார். அதை அவர் வெற்றி பெற வேண்டும்.
சார், பாஜக வந்து பேச்சுவார்த்தை நடத்தணும்னு, காவிரி விவகாரத்துல பேச்சுவார்த்தை நடத்தணும்னு சொன்னதை கண்டிச்சு ஆர்ப்பாட்டம் நடத்த போறதா சொல்லியிருக்கீங்க. இப்ப அணை கட்டுறதுக்கு நிதி ஒதுக்கி இருக்கக்கூடிய காங்கிரஸுக்கு வரவேற்பா எதிர்ப்பா எப்படி சார் நிலைப்பாடு?
அதெல்லாம் சொல்ல முடியாதுங்க. ஒவ்வொரு கட்சி, காங்கிரஸ் வந்து அங்கே போய் கர்நாடகத்தில் போய் நீங்கள் மேகதாட்டு கட்டக்கூடாதுன்னு சொல்லுவாரா? யாரும் தயாராக இல்லை. அவங்க அங்கே ஒரு பாலிசி வச்சுருக்காங்க, இங்கே ஒரு பாலிசி, இங்கே உள்ளவங்களை ஏமாத்துறதுக்கு நாங்களும் எதுக்குறோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. நாங்கள் இது திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலே இருக்கக்கூடிய எங்கள் கூட்டணியில் இதை தடுப்பதற்கு மிக தீவிரமாக இருக்கிறோம். 2012லேருந்தே இந்த பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு. நான் கிருஷ்ணகிரிக்கே 1000 பேரோட போய் ஆர்ப்பாட்டம் நடத்தினேன். அப்போ இருந்தே அந்த மேகதாட்டு அணை கட்டுவதற்கு அவர்கள் திட்டமிட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் நீதிமன்றத்துக்கு செல்கிற போது எங்களுக்கு நீதி கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன்.
இந்த ஆர்ப்பாட்டத்தில் கூட்டணி கட்சிகள் யாராவது கலந்துக்கிறாங்களா?
இல்லை, மதிமுக ஆர்ப்பாட்டம் நடத்துது.
அதிமுக சார்.
சார், அருந்ததியரோட இடஒதுக்கீடு குறித்து நீங்க வரவேற்கிறீங்க. அதே நேரத்தில் பாமகவும் ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, வன்னியர்களுக்கான உள் இடஒதுக்கீடு வழங்கணும் அப்படின்னு கோரிக்கை வைக்கிறாங்க. பாமகவுடைய கோரிக்கை எப்படி பாக்குறீங்க? தமிழக அரசு இதுல ஒரு வஞ்சனையோட
நீங்கள் எப்படி பார்க்குறீங்களோ அப்படி தான் நான் பார்க்குறேன்.
அவங்க உங்க கட்சிக்கு அவங்க கொள்கையை சொல்கிறாங்க, கோரிக்கையை சொல்கிறாங்க. அதுக்கெல்லாம் நான் கமெண்ட் பண்ண முடியுமா?
இல்ல, திமுக வந்து ஒரு ஓரவஞ்சனையா நடக்குது அப்படின்னு பாமக.
கிடையவே கிடையாது. திமுக நியாயமாகவும் எல்லோருக்கும் பொதுவாகவும் நடுநிலையோடும் இந்த அரசு, ஸ்டாலின் அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
சார், வயநாடு நிலச்சரிவுல இன்னுமே தேசிய பேரிடரா அறிவிக்கணும்னு நிறைய பேர் கோரிக்கை வச்சுட்டு இன்னமும் அதை முன்னெடுக்கல மத்திய பாஜக அரசு. அதே மாதிரி நிதியை ஒதுக்கல. ஆனா அமித்ஷா என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நாங்க ஏற்கனவே அறிவிச்சோம், இந்த மாதிரி முன்னேற்பாடுகள் எடுக்கல கேரளா அரசு சொல்லியிருக்காரு. ஆனா வந்து அதை இந்திய வானிலை ஆய்வு மறுத்திருக்கிறாங்க. அப்படி எந்த ஒரு அறிவிப்பும் கொடுக்கப்படலை அப்படின்னு. அது குறித்து.
ஓரவஞ்சகமாக நடக்கிறதுக்கு மத்திய சர்க்காருடைய வேலை. மத்திய சர்க்கார் பல மாநிலங்களை ஓரவஞ்சகமாக தான் ஒதுக்கி வச்சிருக்கு. இப்போ கேரளாவிலேயும் வயநாட்டில் இவ்வளவு பெரிய பிரச்சனை ஏற்பட்டு 350 பேருக்கு மேலே இறந்து இன்னும் 200 பேரை பற்றிய விவரங்கள் கிடைக்கவில்லை என்று சொல்கிற அளவுக்கு கேரள மாநில சரித்திரத்திலேயே இவ்வளவு பெரிய பேரழிவு ஏற்பட்டதில்லை என்று சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் மத்திய அரசு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுத்தாக வேண்டும். தமிழ்நாட்டுக்கும் ஒரு பைசா கொடுக்கல. அவ்வளோ பெரிய வெள்ளச்சேதம் ஏற்பட்ட போது டெல்லியிலிருந்து தமிழகத்துக்கு எந்த நிதியும் வரவில்லை. இப்போ கேரளா விஷயத்திலையும் அப்படிதான் செய்கிறாங்க.
வெள்ளச்சேதம் மட்டும் இல்லாமல் பட்ஜெட்லயும் தமிழ்நாடு அரசு வந்து மெட்ரோ ரயிலுக்கு நிதி கேட்டாங்க, இது எல்லாத்துக்கும் நிதி கேட்டாங்க.
இல்லை, பட்ஜெட்டில் ஒன்றுமே இல்லையே. பட்ஜெட்டில் தான் தமிழ்நாட்டுக்கு நாமஞ்சாத்திட்டாங்களே, தமிழ்நாட்டுக்கு அதில் எதுவுமே இல்லை.
சார், அதிமுக இணையணும்னு சொல்லி ஒரு தரப்பு தொடர்ந்து போராடிட்டு இருக்கு. அதிமுக இந்த பிளவுபட்டு இருக்கிறது நிலைப்பாடு சரியா இல்ல ஒருங்கிணையா?
இதெல்லாம் எனக்கு சம்மந்தம் இல்லாத விஷயம்.
சரியா?